சூப்பரா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு நல்லா இருக்கு.
நெய் தோசை அந்த மாதிரி.
இவாவை பாருங்க, ஒரு இவா படுற பாட்டை பாருங்க. உங்களுடைய போட்டா ஓடாம அப்படி அதே இடத்துல நிக்குது. கலரா இருக்கு என்ன?
சூடு வந்தத வித்தியாசத்தை.
மா எப்படி புளிச்சிருக்குன்னு பாருங்க. மிளகு தூளும் கொஞ்சம் போட்டா சரி.
போட்டு சரி.
அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி.
இது
SK Tamil world.
கனகாலத்துக்கு பிறகு இந்த இன்ட்ரோ சொல்றேன்.
12 நாள் லீவில் நின்றவர்.
இன்றைக்கு லீவு முடிஞ்சு திருப்பி இந்த கம்பெனியில் நான் வேலைக்கு சேர்ந்திருக்கிறேன். ஆகையால் இன்றிலிருந்து எனது பணி தொடரும். நாளைக்கு ஒரு நாள் லீவு தாங்கோ.
ஓ, பூங்காவன
பூங்காவன திருவிழா. இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இவ்வளோ நாள் கேஜியா இந்த வீடியோவை கொண்டு நடத்தி கொண்டு வந்த சாப்பாட்டு என்ன கலைச்சு
நான் இவ்வளவு நாளும் கலைச்சு கலைச்சு வீடியோ செஞ்சேன்.
அதால இப்போ கலைச்சு காட்டுறா. அதால கேஜியா இவ்வளோ நாளும் என்ன சாப்பாடு நிறைய நல்ல ஸ்வீட்டான சாப்பாடு நிறைய செய்திருக்கிறா. அதே மாதிரி இன்றைக்கு ஒரு உரைப்பான சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம்.
செய்ய மாமியும் நானும் சக்தியும் மூன்று பேரும் செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்னா குழிப்பணியாரம் செய்ய. குழிப்பணியாரம் வந்து இந்தியாவுல சொல்றோம் நாங்கள் dosa.
kundu dosa. நான் எங்கே போனேன், என்னடா குழிப்பணியாரம் குண்டு தோசைன்றது என்ன தெரியும், புதுசாக ஏதோ செய்து வச்சிருக்கான்னு யோசிச்சேன்.
எல்லாரும் கமெண்ட்ல ரெண்டு விதமா கேட்டிருந்தோம், குழிப்பணியாரம் செய்யுங்க, kundu dosa செய்யுங்கன்னு. நாங்க எங்கட ஸ்டைல்ல kundu dosa செய்ய போறோம்.
சரி, ஓகே, மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இல்லைன்னு சொல்லி அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அயால இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்துட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க. இப்ப நாங்க முதல் நாள் கரைச்சி வைக்க போறோம் என்ன kundu தோசைக்கு.
kundu தோசைக்கு இதுக்குள்ள உளுந்தும் வெந்தயமும் ஊற வச்சது.
அதை போட போறோம் அரைக்க.
அரைக்க. அதோட கொஞ்சம் தேங்காய் பூ.
தேங்காய் பூ போட்டா நல்லா இருக்கு மாமன்னு சொல்றாங்க.
சோறு போடுறாங்க. நான் இன்றைக்கு சோறு போட இல்லை. சோறு, தேங்காய் பூ, இந்த வெந்தயம், உளுந்து எல்லாம் தோசைக்கு போட்டு வச்சா சும்மா பொங்கி கொண்டு வருமா. ஓட்ட ஓட்ட விழுங்கன்றீங்க.
ஓ, நல்லா புளிச்சு வரும். இனி இவ்வளவு தானே போட்டு அரைக்க போறீங்க?
தான் போட்டு அரைக்கிறார். இந்த அரைக்கிறதுல தான் இருக்குதா.
நல்ல ஓ, நல்ல மையா அரைக்க வேணும்.
நெத்தியில போட்டா ஒட்டுப்படவா.
அந்த நறுவல் நுறுவல் எல்லாம் அரைக்க கூடாது. இப்ப நாங்க ஒரு சுண்டு அவிச்ச மாவும் ஒரு சுண்டு பச்சை மாவும் தான் நாங்க சேர்க்கிறோம். நாங்க என்ன எவ்வளவு பச்சை மாவு சேர்க்கிறோமோ அதே மாதிரி அவிச்ச மாவும் அதே அளவு சேர்க்கிறோம் நாங்க. இல்ல என்ன போட போறீங்க?
மஞ்சள் தூள்.
ஓகே, மஞ்சள் தூள் உங்களுக்கு தேவையான அளவு.
இது கொஞ்சம்.
வேற வேற மாதிரியெல்லாம் செய்வினோம். நாங்கள் இந்த முறையில வேற ஒரு முறையில செய்யறவா மாமி என்ன ரவையல் போட்டு செய்யறவா.
செய்யறோம். அது kundu முதல் முதல் அரிசி தான் இடிச்சு செய்தேன் நாங்கள். அப்ப ரவைக்கு கொஞ்சம் தட்டுப்பாடு. அப்ப அந்த வெள்ளை அரிசி அதை இடிச்சு கரைச்சி வைக்கிறோம்.
செஞ்சது. இப்போ நான் சீரகத்தூள் போட்டவா, இனி மிளகு தூளும் கொஞ்சம் போட்டா சரி.
போட்டு சரி.
எல்லாத்தையும் போட்டு வடிவா மிக்ஸ் பண்ணி கரைச்சு மூடி வச்சுட்டு, இப்போ எத்தனை மணிக்கு கரைக்கிறோம்?
இப்போ 9 மணி.
9 மணி. நாளைக்கு விடிய எடுக்கிறது தான்.
ஆனா இந்த மகன் தம்பிக்கு புளிக்கப்படாது.
எனக்கு புளிக்க வேணும்.
புளிக்கப்படாது. விடிய ஒரு 11 மணிக்கு
ஆக புளிச்சா பிடிக்காது அவருக்கு, மற்றும்படி ஓகே.
ஆனா பொங்க வேணும், புளிக்க கூடாது.
சரி, கரைச்சி வச்சுட்டோம் என்ன. இனி இப்படியே நாளைக்கு பார்ப்போம் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. சரி, நாங்கள் kundu dosa சுட ரெடி ஆயிட்டோம் என்ன. மா எப்படி புளிச்சிருக்குன்னு பாருங்கோ. நல்லா புளிச்சிட்டு தானே?
நல்லா புளிச்சு.
இனி நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம் மாவுக்கு.
நேற்று எல்லாம் சேர்த்தாச்சு தானே? இந்த உப்பு மட்டும் தானே.
அந்த நேற்று மஞ்சளை போட்டு கரைக்க கலரா இல்லை, புளிச்ச அப்புறம் கலர் வருது என்ன. இன்றைக்கு நல்ல கலரா வந்துடும். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா செய்வினம். இட்லி மாவில் சில பேர் செய்கிறவ, தோசை மாவுலையும் செய்கிறவ. எங்களுக்கு தோசை மாவில் செய்கிறதான் பிடிக்கும். ஓகே, வடிவா கரைச்சிட்டு நாங்கள் சுட வலிக்கிடுவோம் என்ன. நல்லெண்ணெயும் வச்சுக்கிறீங்க, நெய்யும் வச்சிருக்கிறீங்களோ?
நல்லெண்ணெயிலையும் சுட, நல்லெண்ணெய் தான் தோசை டேஸ்டாக இருக்கும்.
நெய்யும் வச்சுக்கிறோம்.
உடம்புக்கு நல்லா ஹெல்த்.
நெய் தோசையும் சில பேருக்கு நல்ல விருப்பம். நாங்கள் ரெண்டுலேயும் சுடுவோம் என்ன. நாங்கள் சட்டி வச்சுட்டோம். குழிப்பணியாரம்னு இந்தியாவில் சொல்றவ.
இதுவா குழிப்பணியாரம்?
ஓ, நான் வேற ஏதோ ஒன்று. நானும் அப்படித்தான் நினைச்சேன். நான் பிறகு கொஞ்சம் ஆராய்ச்சிகள் செய்து பார்த்து தான் கண்டுபிடிச்சோம்.
செய்ததை பார்த்துருக்கிறேன். நல்லெண்ணெயில முதல் செய்வோமே.
ஓகே.
ஏண்டா முதல் சும்மா ஈஸியாக எடுபடும் நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெயை விடுறதோ குழிக்குள்ள. ஆனால் அது ஒரு மினைக்கட்ட வேலை என்ன.
கடிக்கணும் முடியும். தோசை ஒன்று ஒன்றா சுட வேணும். இது கடிக்கணும் முடியும்.
நீங்க என்னதால திருப்புற? நீங்க சில பேர் ஒரு குச்சி வச்சு திருப்பு.
கத்தியால திருப்புறது. இந்த கத்தை தட்டை அடிக்காலே திருப்பாரு.
நான் பார்த்தேன், தென்னங்குச்சி இருக்குல்ல, தென்னை ஓலை, அதை வச்சு ஈஸியா திருப்பினோம். நல்லா ஈஸியா, ஓ, நல்லா ஈஸியா இருக்கு.
நான் அப்படி என்ன இது வரைக்கும் செய்யல.
நாங்க நீ
ஒவ்வொரு குழிகளுக்கே விடுவோமே.
கன பேர் கமெண்டில் கேட்டிருந்தா நீங்க இது செய்து காட்டுங்கோ kundu dosa என்று. அதால தான் நாங்கள் நேற்று உடனடி பிளான் பண்ணி செஞ்சோம்.
திடீரென்று எல்லாம் உங்களோட அதிரடி தான்.
ஓகே, விட்டாச்சு. பாருங்க என்ன மாதிரி.
பொரியுது.
இது கொஞ்சம் சூடு வரையில போல.
இந்த காத்தடிக்குது. நல்ல கலரா இருக்கு என்ன?
சூடு வந்தத வித்தியாசத்தை பாருங்க.
பொங்கிட்டுது என்ன?
அதான் நல்லா இது படுது.
நல்லா இருக்கு. வாவ்.
வணக்கம்.
வணக்கம். எப்படி சுகம்?
நல்ல சுகம். நீங்க எப்படி சுகம்?
இன்றைக்கு தான் ஓய்வு கிடைச்சிருக்கு போல.
இன்றைக்கு கையும் களவுமா மாட்டுப்பட்டுட்டேன்.
என்ன செய்றீங்க?
kundu dosa செய்கிறோம். இது எங்கட சட்டி வந்து அடுப்புல செய்யற சட்டி தானே. அதால தான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குது எடுபடுறதுக்கு.
அப்ப என்ன அடுப்புல செய்தா இதுல செய்யக்கூடாதோ இல்ல செய்யப்படாதோ?
நொன்ஸ்டிக் இருக்குது, அதண்டா டப் டப் பண்ண அந்த குச்சியால குத்தி குத்தி திருப்புவினம், ஒட்டாம வரும். இது நாங்க நார்மல் பாத்திரங்கள் தான்.
என்ன பிரச்சனையா கொடுக்குது உங்களுக்கு இப்ப?
அது முதல் முதல் தோசை கல்லில தான் சுத்தா எடுபடாது. பிறகு பிறகு எடுபடும். இப்ப ஓகேயா இருக்கு பாருங்க. இங்க.
ஓகே தானே. இப்ப என்ன மாதிரி மாமியார் மருமகன் நிறைய சமையல் போட்டிருக்கிறீங்க, யூடியூப்ல பார்த்தேன் நானே.
நாங்க என்ன செய்யறோம், ஒருத்தரும் இல்ல, நீங்களும் இல்ல. அப்ப பலகாரங்கள் போடுவோம்.
வீடியோக்கள் இந்த மாதிரி ஓடுதோ?
ஓ, ஓடுது.
சரி.
இடைக்குள்ள உங்களுடைய போட்டா ஓடாம அப்படி அதே இடத்துல நிக்குது.
யார் செய்த பாவமோ, என்ன செய்யறது? வேற சொல்லுங்க, அது என்ன அந்த வித்தியாசமான ஒரு கலரா கிடக்குது?
இது நெய். வீட்டில செய்த.
சுத்தமான கையால செய்த.
நீங்க கையால
எங்கட வெக்க விடியவே வெக்க வந்துட்டு. இது ஒரு அக்காட்ட நாங்க
சொல்லி வேண்டாம் நாங்க.
என்ன நீங்க கையால செய்த நீங்களோ?
அவ கையால செய்தவா, வீட்டை செஞ்ச நெய்.
அப்புறம் என்ன?
எங்கட கண்காண செய்தானே.
சுத்தமான நெய் தானே.
அதுலதான் இது செய்த நாங்க, லட்டு செய்த நாங்க.
லட்டு செஞ்ச நாங்க.
சாப்பிட்டு பாத்தீங்க.
அப்ப எனக்கு தெரியாம எத்தனை பலகாரங்கள் செய்த நீங்க?
ஒரு நாலஞ்சு செஞ்சிருப்போம் என்ன?
இனியும் அப்படி தொடர்ந்து செய்யலாம், எனக்கு விடுதலையை தரலாமே.
ஏன் உங்களுக்கு அப்படி ஒரு விடுதலை? என்ன ஜெயிலையே உங்களை தூக்கி?
இவ்வளோ லீவு முடிஞ்சு இப்ப இந்த வேலைக்கு நான் திருப்பி வந்திருக்கிறேன்.
எனி சக்தி வேற வேற, கவலைப்பட தேவையில்லை. நாளைக்கு மட்டும் நீங்க பிஸியோ?
நாளைக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை பூங்காவன திருவிழாவை முடித்துக்கொண்டு நான் உங்களிடம் நாளைக்கும் ஒரு நாள் லீவ் எடுத்துக்கொண்டு வாரேன்.
சரண். இன்றைக்கு லீவ் இல்ல தானே?
இல்லை தானே, இன்றைக்கு செயற்படலாம்.
என்ன அம்மா அம்மானு மேட்சிங் மேட்சிங்கா போட்டிருக்குது? அப்படித்தான் கிடக்கு பாக்கு.
இவ்வளோ நேரம் கேதியா தோசை சுட்டு போட்டு எரிச்சு போட்டு இது சட்டியில போல
நான் ஒண்ணும் எரிக்கல. உங்களுக்கு கடைசியா கமெண்ட் பண்ணினவ தெரியுமே, அம்மாவையும் மனைவியையும் சமனா நடத்த வேணுமா? சரியே.
நடத்த முடியாதம்மா.
ஏன்?
பெத்து வளர்த்த அம்மா பெத்து என்ன எங்களை பெத்து வளர்த்து பிள்ளைகாலம் வளர்த்து கொண்டிருக்கிற அம்மா இடையில வந்த மனைவியை நாங்க.
தாய்க்கு பின் தானா.
இடையில வந்த மனைவி கடைசி வரைக்கும் வர போறா தெரியுமோ? அம்மா இடையில போடுவா.
கடைசி வரைக்கும் பிள்ளையும் வரும். ஓகே, இப்ப வெந்து விட்டுது. கேஜி அவ்வளோ நேரம் நிறைய பிள்ளை சொன்னவா.
வெந்த அப்புறம் ஈஸியா எடுக்கிறது ஈஸி தான் சக்தி.
இல்ல கேஜி, அப்ப நான் பாருங்க என்ன மாதிரி செய்ய போறேன்னு பாருங்க. உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது தெரியுமா? நாங்க கொஞ்ச நாள்
சரி, நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, இவரையே விடுங்க இனி, சரியோ? சரி.
நாங்கள் இவ்வளவு நேரம் நல்லெண்ணெயில செய்தோம். நீங்க
இப்ப நீங்க தான் செய்ய வேணும். செய்யுங்க.
நான் தான் செய்ய போறேன்.
பாப்போமா.
நீங்க நினைக்கிறீங்க நான் ஒரு 12 நாள் ஓய்வுல இருந்த அப்புறம் எங்களோட கலையை மறந்துருப்போம்னு நினைக்கிறீங்க. நாங்க
பாப்போம் இன்றைக்கு என்ன செய்யற.
நெய் விட ஒரு தனி வாசமே.
ஓகே.
நெய் நெய் தானே என்ன?
இனி சொல்லுவீங்கன்னா தான் நெய்யில செய்ததுல நான் அப்படி நல்லா.
ஓ, நாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
அதுதான் பிரச்சனை.
என்ன நீங்க சொல்லி கொடுக்குறீங்க?
அவ ஏதோ சொல்றா, எனக்கு என்ன தெரியும்?
ஏன் என்ன சொல்றீங்க? நீங்க சத்தம் பண்ணாம இருங்கோ, பாப்போம் அவர் என்னன்னு செய்யறாரு.
பாத்தீங்களா, இதுதான் மனைவி, இதுதான் தாய்.
நீங்க சத்தம் போடாதீங்க. எண்ணெய் கொதிக்க முதல் படியினம்.
எங்களுக்கு தெரியும் எங்களை வேலை கேதியா. நீங்க எவ்வளவு பிள்ளையா இல்ல செய்த நீங்க?
நெய் வாசம் வருது. நான் செய்யவே இல்லை.
என்ன கொதிச்சா அப்புறம் விட்டு சரியா வந்ததோ?
உங்களோட அம்மா தான் செஞ்சவா அவ்வளவு.
நான் செய்யறேன், சத்தம் இல்லாம இருங்க, சரியோ? உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நான் செய்யறேன். என்னன்னு சொன்னா, என்னன்னு சொல்றேன்?
என்ன என்ன சொல்ல போறீங்க?
ஏ, இப்படியாதாங்க போ.
ஓ, அது இவ்வளவு நாளும் போய் நடுச்சாமத்தில வாரது பேய் பிடிச்சு கொண்டு.
அந்த கல்லுல என்றாலும்
இந்த கெதியா முடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா நான் என் அலுவலை பார்க்க
ஓ, அங்க அலுவலே இல்லையே பாக்குறதுக்கு.
எவ்வளவு அலுவல் கிடக்குது, லட்சக்கணக்கில் கிடக்குற சட்டி பானைகள் எல்லாம் உருட்டி பிரட்டி கழுவி வைக்க வேண்டிய வேணும்.
ஏன் அது நீங்க கழுவுறதோ?
வேற யார் வாரது?
ஆக்களை பிடிக்கிறீங்களோ?
ஆக்களை.
வீட்டு சட்டி பானை இருக்கு, பெருக்கி கொடுங்க.
கழுவி வைப்பினா கேதிக்கா. நாங்க எடுத்தா பாத்திரங்கள் அடுக்க இல்லை வேணும். ஒவ்வொரு இடங்கள்லையும் எவ்வளவு வேலைகள் இருக்கு. பொறுங்கோ, நீங்க அவசரப்பட வேண்டாம்.
என்ன நீங்க மெல்ல மெல்ல சொல்லி கொடுக்குறீங்க? சத்தம் இல்லாம இருங்கோ.
இங்க இவ என்ன சொல்லுவா தான் எனக்கு தெரியும் அவ.
இப்ப அவ சொன்னதால தானே நீங்க செய்யறீங்க. நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம், பேசாம இருந்தா காணும் எனக்கு. பொறுங்க, இவாவை பாருங்க ஒருக்கா, இவா படுற வாட்டை பாருங்க.
கேஜி அம்மா கடிக்க போறாவளேன்னு சொல்லி தந்தா. அப்படிதான் கிடக்கு கேஜி அண்ணா நிலைய பார்த்தா.
சக்தி இப்படிதான் உசுப்பேத்தி கொமெண்ட் பண்ண வைப்பார் எல்லாரையும்.
நீங்க தாய்க்கு பின் தாரமோ தாரமோ ஏதோ உண்டு பாத்துங்க தாரம் செய்கிற வேலையை. கேஜியா கடவுளை நேர்ந்து கொண்டிருக்கோம். ஐயோ கடவுளே ஊத்தணும் பிய்யணும் பிய்யணும். உண்மையா சொல்லுங்க கேஜியா.
ஏன் நான் நேர்றேன்? எனக்கு என்ன விசாரு?
இங்க நேர்றது எனக்கு இங்க உங்களோட மனசுக்கு நேர்றது இங்க வெளியில இருக்கு.
மூன்று தரம் சுட்டாச்சு, சட்டி வடிவா வந்துட்டே நீ சுடலாம்னு தெரியும் தானே.
சட்டியில, சரி. பாத்தீங்களே?
என்ன?
எங்களுக்கு தெரியும், எங்களை சத்தம்.
ஓ, அதைத்தான் நானும் சொல்றேன்.
டிஸ்டர்ப் பண்ணி.
அம்மா சொல்லி கொடுக்குறா, அவன் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறா பிள்ளைக்கு.
நெய் வேண்டத்தான் வேணும். விடப்படாது நெய்யை. தொடர்ந்து நாங்களே வாடிக்கையாளராக மாறுவோம். எங்களுக்கு செய்யலாம், பால் கேட்கணும்.
ஒன்றில் பால் பிசினஸ் செய்யணும், இல்லாட்டி நெய் பிசினஸ்
செய்யணும். பாலை கொடுப்போம், கொடுக்குறாரு, நெய்யை வாங்குவோம்.
இப்பதான் சரியானதே வந்திருக்கு. இஞ்சால எல்லாம் அவியல.
எங்களுக்கு தெரியும்.
இங்க பாருங்க.
அதை நான் அப்படித்தான் எடுத்தேன்.
இது சரி, இது சரி இல்ல.
சரி, அது நான் அவியல இல்ல, நான் அரை அவியல தான் நான் பிரட்டினேன்.
சரி, சரி, சரி.
நான் அரை அவியல.
நீங்க அரை. சரி, சரி, சரி.
சத்தம் போடக்கூடாது. எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இல்ல. நீங்க வீடியோவை மட்டும் எடுத்து போட்டு பேசாம செய்து அதை சாப்பிட்டு கொண்டு இருக்கணும்.
அப்படியா? ஓ, அது எனக்கு நல்லது தானே.
நெய் தோசையா புறம்பா வைப்போமே.
இல்ல, அது எங்க நான் சுட்ட தோசை தனியா தெரியும், நீங்க அடுக்க தேவையில்லை.
உங்களோட
அப்படி இருக்கு.
இப்ப காலை உணவு தோசையும் என்ன?
என்ன தெரியா, தோசை சுட்டு இருந்தீங்க, தோசை சுட்டு இருந்தீங்க, வந்து ஜாயின் ஆயினேன்.
இடித்த sampal இடிக்க போறோம்.
எப்படி ஒரே அடியில் உடைப்பீங்களா அப்படி தேங்காய்?
இல்ல, இப்ப இளநிய நான் தந்திருக்கலாம்.
நீங்க கேட்டிருக்கலாம்.
கேட்டா தான் எல்லாம் கிடைக்கும்.
கேட்டால் தான் கேளுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும். அப்படி இப்படி சரி பாதியா உங்களால் உடைக்க முடியுமா?
இல்ல, இல்ல, அது நீங்க மட்டும்தான்.
எங்கிட்ட மட்டுமே.
ஓ, நீங்க மட்டும்தான் அதை செய்வீங்க.
நைஸ் நைஸா தேங்காய் திருவுற பொறுப்பு என்ன டே தள்ளி விடுறீங்க என்ன எப்ப பார்த்தாலும்.
இதுதான் கஷ்டமான ப்ரொசீஜர்.
ஐயடங்கா, ஆகையால ஒரு எவ்வளோ நிறைய தேங்காய் தருவோமா?
இல்லை, கொஞ்சம் காணும். நாங்கள் இவ்வளோ நாளும் கோயிலில் தான் சாப்பிட்றோம் நாங்கள், மத்தியானமும் இரவும்.
இரவும் கோயில் சாப்பாடு. அப்ப அடுப்பு மூட்டுறதே இல்லை என்ன கேதியா?
ஆனால் நாங்கள் மூட்டுறோம், நாங்கள் விடிய சமைக்கிறதுக்காக. இனி எல்லாருக்கும் கஷ்டமா இருக்க போகுது. ஆனா இனி நாங்க செய்யற சாப்பாடுகள் கூட கூட செய்வோம். இவ்வளோ நாளும் கொஞ்சம் செஞ்சோம் நாங்க, வேஸ்ட் ஆகுமெண்டு. இனி கூட கூட செய்வோம். டே பொரிச்சு இடிச்ச sampal தான். அன்றைக்கு ஒரு நாள் பூரி செஞ்ச நாங்க, சக்தி இல்லை.
பொரிச்சடிக்க போறீங்களா?
அந்த sampal தான் அன்றைக்கு.
இப்ப நான் ஒரு ஓட்டம் கொண்டு வந்துட்டு போனா என்ன செய்வீங்க?
போனா அடிப்பேன்.
ரெண்டு பேரும் வழமையா செய்யற மாதிரி பொரிச்சு இடிக்கலாம் தானே?
இல்லை, சாப்பிட்டு பார்க்கணும்.
நல்லா சாப்பிட்டு பார்க்கணும்.
நீங்க தானா சாப்பிட்டு பார்த்து உண்மையை சொல்லுவீங்க சக்தி.
யார் சொன்னா?
எல்லாரும் கமெண்ட்ல சொல்லி. நல்லா இருக்குது, என்ன காத்து வருதுன்னு.
என்ன?
நல்லா காத்து வருதுண்டு.
அடிக்குதுதான் மரங்கள்.
தேங்காய் காட்டுங்க, தேங்காய் பூவை. இன்னும் கொஞ்சம் திருவுங்க. ஏண்டா நாங்க கறி எல்லாம் செஞ்சுட்டோம், மத்தியான சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டோம் காலமையே. அதால எங்களுக்கு அப்புறம் வேஸ்ட் ஆகுமல்லோ sampal.
சரி. நானும் கவலைப்பட்டேன், என்னடா ஃபுல்லா திருவி முடிக்கணும்னு. ஃபுல்லா தான் திருவுற மாதிரி கிடக்கு.
காணும், காணும், நிப்பாட்டுங்க.
திரட்ட தெரியுது.
ஓகே, காணும்.
ஓகே, இனி அடுத்த கட்டம்?
அடுத்த கட்டம் அங்க மாமி மிளகாயல் பொரிக்கிறா, அண்டே பொரிச்ச மாதிரி, அதெல்லாம் தெரியும் தானே. இனி நாங்க sampal இடிக்கிறது தான். சக்தி sampal.
சமையல் காணொளியை போட்டு கொண்டிருக்கிறோமே.
அதுதான் எல்லாருக்கும் ஒரு வெறுப்பு வந்துட்டு போல. இனி நாங்க மிக்ஸ் பண்ணி போடுவோம் நாங்கள். என்ன, இனி வேற காணொளிகள் வரும். நாளைக்கு பூங்காவன திருவிழாவை முடிச்சு கொண்டு எல்லாம் வரும். என்ன?
ஏன் பூங்காவனத்து ஒரு காணொளியா இருக்கக்கூடாது?
நாங்கள் இல்லை கோயிலுக்கு போறேல.
அது சரி, அது சரி.
நீங்க போவீங்க தானே பூங்காவனத்துக்கு?
போவேன், ஆனா பாப்போம்.
ஓகே. சரிங்க. சொல்லுங்க வேன். சக்தி sampal இடிக்கிறாரா? இது என்ன செத்தல் மிளகா பொரியல போல, காட்டுங்கோ. இது இடிபாடுமோ? சக்தி sampal இடிக்கிறார். இங்க தேங்காய் பூ எல்லாம் வச்சிருக்கிறார். Sampal இடிக்க கதைக்க மாட்டார். என்ன?
கதைக்க கூடாது, கதைச்சா
இடிபடும்.
படாதோ?
இது நான் அடிச்ச சம்பளம்ன்றபடியா கொஞ்சம் இப்படி இருக்குது போல கிடக்குது. இவ்வளவு நாளும் கேஜியா மாமா அவையிலே சமைச்சு அவையிலே டேஸ்ட் பார்த்து கொண்டு இருந்தவ. இன்றைக்கு நான் பார்க்கிறேன். இது நான் சுத்த நெய் தோசைன்னு நான் இதை நினைக்கிறேன்.
பிய்யுங்க பாப்போம் kundu dosa.
ஓகே.
நல்லா வெந்திருக்கு.
வெந்திருக்கு. அப்ப இதை இப்படி எடுத்து, இப்படி இப்படி எடுத்து, இப்படி வச்சு.
முளிதியா? முளி, முளி.
சம்பல் ஏதோ பிள்ளைன்னு சொன்னீங்க.
ஆ, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு சம்பல்.
உப்பு போட்டதா?
உப்பு போட்டபடியா தான் நல்லா இருக்கு. நெய் தோசை அந்த மாதிரி இருக்கு.
ஆ?
நெய், அதாவது சக்தி சுட்டது.
கவனம்.
நெய் நல்ல நெய்யா இருக்கு. வேண்டும் இது.
ஓம் சக்தி, நல்ல நெய் தான். நெய் ஹெல்த்தி என்றதால நாங்க வேண்டினாங்க. இனியும் அவாட்டையே வேண்டுவோம் என்ன?
நான் நினைச்சதான் என்னடா அது அவிஞ்சிட்டேன், உள்ளு பக்கம் ஒரு வித்தியாசமா இருக்கு. அவிஞ்சிட்டேன்னு தான் யோசிச்சேன். ஆனா அவிஞ்சிட்டு நல்லா இருக்கு.
அப்ப எத்தனை, 10க்கு எத்தனை மார்க்ஸ் கொடுக்குறீங்க?
8.
ஆ, ட்ரெயின்.
கண்டேன் கொடுக்கலன்னு எனக்கே தெரியல. ஆனா 8 தான்.
ஆ. இதை விட பெஸ்ட்டா செய்ய இடம் இருக்கும்.
நினைக்கிறேன்.
ஆ. நான் சம்பலுக்கு ஒரு 3 கொடுக்குறேன்.
சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
சரி, நான் சாப்பிட்டு பார்க்குறேன், வாங்க. நீங்க 10க்கு 8 கொடுத்த நீங்க, பாப்போம் நான் எத்தனை கொடுக்குறேன் நான்.
இப்ப அம்மா சொல்றா.
தம்பியோ அவர், இல்லாட்டி உங்களோட மகனோ?
நான் தம்பி தான் கூப்பிடுறேன்.
அம்மா சொல்றா, நான் சின்ன, நான் நல்ல வடிவா செய்திருக்கிறேன்டா, கேதியா வயித்தெரிச்சல. அப்படித்தான் இழுக்கிறா. என்ன, ஏன் கேதியா அப்படி ஒரு வயித்தெரிச்சல் உங்களுக்கு?
சுடுது, பொறு, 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 சுடுது.
அது அந்த கடவுள் இருக்கிறார் குமார், அந்த மாதிரி.
சக்தி, இந்த சம்பல் இருக்கா, நான் சாப்பிடுறேன்.
மிளகா காணாது சொன்னீங்க.
மிளகா.
சொல்லுங்க. சொல்லுங்க, வயித்தெரிச்சலை விட்டுட்டு சம்பலை சொல்லுங்க. என்ன?
தாளியம் நல்லா இருந்துச்சு.
என்ன, என்ன அந்த தலையாட்டில் ஒரு வயித்தெரிச்சல் தெரியுது?
நல்லா இருக்கு.
அதான் முழுக்க சொல்லல.
அது சொல்லல, அதான் அந்த ஒரு
பொறுங்க, வேண்டாம், அப்பன்னு சொல்ல முடியுமே.
நீங்க தானே சொன்னீங்க சாப்பிட்ட உடனே, நீங்க தானே சமைச்சு தந்துட்டு சாப்பிட முதலே கேட்பீங்க, எப்படி கிடக்கு, எப்படி இருக்குன்னு. கேதியா தான் செய்து தந்தா சாப்பிட முதலே கேட்பா, எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு.
ரெண்டு தரம் சாப்பிட்டு பார்த்தா நானே சொல்றேன், நான் யூடியூப்ல எப்படி இருக்கு.
சரியா.
நல்லா இருக்கு.
யோசிக்கிறீங்க என்ன சொல்லலாம் என்ன?
நல்லெண்ணெய் தோசையில சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கும்.
நான் செய்தது நல்லா இருக்கும்.
சம்பலும் நல்லா இருக்கும்.
எனக்கும் வீடியோ எடுத்தோன்னு இருக்க நேரம் இல்லை கேதியா.
அக்காவுக்கு நன்றி.
சக்தின்னு சொன்னவர் நெய்ய வேண்டட்டாம்.
நெய்யை அக்காவுக்கு நன்றி சொல்லணும், அக்கா பாக்குறா உதவியா பார்க்க சொல்லணும்.
மற்றது என்னன்னு சொன்னா எனக்கு பசிக்குது, வீடியோ எடுத்தோன்னு இருக்க நேரம் இல்லை. கேதியா எண்டிங்க கொடுங்க.
சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு நல்லா இருக்கு.
நல்லெண்ணெய் தோசை.
நல்லெண்ணெய் தோசை வித்தியாசம் தெரியுது.
எல்லாமே நல்லா இருக்கு. சரியோ, நீங்களும் இந்த முறையில செய்து பாருங்க. ஓகே.
இதை விட நல்ல முறைதா இருந்தாலும் சொல்லுங்க.
அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது ஒரு பலகார வீடியோவா தான் இருக்கும், இல்லாட்டி வேற வீடியோவா
ஏதோ பிளான் பண்ணிட்டீங்க போல.
சந்திக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓகே, நன்றி.